வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
நாங்கள் வலம்புரியின் ஆசிரியர் தலையங்கத்துடன் இணைந்து கொள்வோம். 2/5/2025 இன்றைக்கு ஜாரோ இன்றைக்கு துவங்கிட்டேன்.
இன்றைக்கு இஞ்சாறு தான். ம்.
அமைதியின் உண்மை சுரூபம் மனதில் இருந்து வெளிப்படும் போது அன்பின் உணர்வும் தானே வெளிப்படும். அமைதியின் உண்மை சுரூபம் மனதிலிருந்து வெளிப்படும் போது அன்பின் உணர்வும் தானே வெளிப்படும்.
நல்ல விஷயம்.
இந்தியா பாகிஸ்தானின் சூழ்ந்த போர் மூட்டத்தை தணியுங்கள். மூழ்ந்திருக்கிறது, சூழ்ந்திருக்கிறது போர்.
அதான் அவர் ஐயா சொல்லியிருக்கிறார் அன்பை பற்றி.
அன்பை பற்றி ரெண்டு பேரும் அன்பா இருங்கடாப்பா, ஏன்டாப்பா சும்மா தடிபட்டு கடிபட்டு.
ம்.
மூன்றாம் உலகப் போர் நடக்குமா என விஞ்ஞான மேதை ஜென்ஸ்டினிடம் சிலர் கேட்டனர். அதற்கு ஜென்ஸ்டின் ஐன்ஸ்டீன், எனக்கு ஜான் ஆண்டு பார்த்துட்டேன், தமிழ் ஜென்ஸ்டின், மூன்றாம் உலகப் போர் நடக்குமா இல்லையா என்பது எனக்கு தெரியாது.
ம். ஐன்ஸ்டீன். ம். ம்.
ஆனால் நான்காம் உலகப் போரில் கல்லுகளும் பொல்லுகளுமே போர் ஆயுதங்களாக இருக்கும் என்றார். என்னடா மூன்றாம் உலகப் போர் நடக்குமோ தெரியாது, ஆனால் நாலாம் உலகப் போரில் கல்லும் புல்லும் தான் இருக்கும் என்றார். என்ன இது? அதாவது மூன்றாம் உலகப் போர் நடக்குமாயின் அதன் பேரழிவு எவ்வாறாக இருக்கும் என்ப எல்லாம் துளைஞ்சு போடும். பேருந்து முதல்லேருந்து கல்லால் கவுனில் வச்சு அடிக்கிறோம் தெரியுமா? கவுனன்றது தெரியுமே, கவுன் தெரியாது. இப்படி கயிறு ரெண்டு இருக்கும், நடுவில் ஒரு கல் வைக்கிறதுக்கு ஒரு பேக் மாதிரி ஒன்று கட்டுறது.
கெட்டம்போல்.
இல்லை இல்லை, அது கெட்ட போல் வர இப்படி இப்படி சதுரமாக ஒன்று இருக்கும், இந்த பக்கம் ரெண்டு பக்கம் ஓட்ட விட்டுட்டு இப்படி கயிறை கட்டுறது இந்த பக்கம்.
ஆ.
சரி, கயிறுண்டா அது நூல், வடிவான நூல் இப்படி இருக்கும்.
ஆ. ஆ.
இப்படி பிடிச்சோண்டு இதுக்குள்ளே கல்லை வைக்கிறது.
ஓ.
கல்லை வச்சுட்டு இப்படி சுள்ளட்டி போட்டு இப்படி ஒண்டை விடணும்.
ம்.
ரெண்டு ரெண்டு கயிறு இல்லை, இப்படி எறியக்கு ஒரு கையை ஒண்டை ஒரு கயிறை விட்டால் என்ன கல் பறக்கும்.
ஆ. அதான் போயிடும்.
முந்தி மிருகங்களுக்கெல்லாம் அடிப்பாங்களா, அதான் கவனங்களால்.
ஆ.
தாவீது தெரியாது உனக்கு?
ஓ! இல்ல கவனம் அடிச்சா அதான்.
தாவீது என்ன மேய்ச்சவர்?
ஆடு மேய்ச்சி.
ஆடு மேய்க்க அந்த கவுன் தானே கையில் வச்சுட்டு போய்ப்பார்.
ம். இல்ல இது என்ன மாதிரி அப்ப அது மிருகங்கள் கடிச்சா போகுமா நல்லா ஸ்புல்ட்டா போகும்.
ஓ மச்சா சித்ததுன்றது முந்தி வேட்டையாடினா தானே என்ன சொல்கிறாங்க. ஆனால் எங்கிட்ட கூடிய அந்த நிலக்கடைகளுக்கு காவலுக்கு பண்டிகைகளுக்கு சும்மா வச்சு விரட்டி அடிக்கிறது.
ஆ.
அப்போ மூன்றாம் ஆட்டவே நான்காம் உலகப் போரில் கல்களும் புல்களும். ஆம், மூன்றாம் உலகப் போருக்கு பின்னர் மனித குலம் வேடுவ காலத்துக்கு சென்று விடும் என்பது விஞ்ஞானி ஐன்ஸ்டீனின் கருத்தாக அமைந்துள்ளது. எனினும் அவர் கூறிய கருத்தை எவரும் பொருட்டாக மதிப்பதில்லை. ஆம், இவர் இப்ப சொல்லல, முந்தைய சொல்லிட்டார் உனக்கு. ஆம், இப்போது உலக நாடுகளுடைய அமைதியை விட கொதி நிலையே அதிகமாக உள்ளது. ஆக்கள் எல்லாம் கொதி நிலை, இப்போ நாங்களும் அப்படித்தான்டா. அமைதி இல்லை பேர் மனசு எந்த இடம் கொதிச்சோண்டு தான் கிடக்கு. கதை கேட்க பயமாடக்கு ஆக்களை. உன்னோட கதைக்கு எனக்கு பயமாடக்கு, என்னோட கதைக்கு உனக்கு பயமாடக்கு. எல்லாம் கொதி, ஒரே கொதி நிலை. எங்க லண்டன் உறவுக்கும் கொஞ்சம் கொதி இருக்கு.
<laughs>
எனக்கு கதைக்கு கொஞ்சம் பயம்.
இரவு நான் கண்டுட்டேன். எனக்கு தெரியாது.
ம் ம் ஆ ம்
அதில் என்னது எதிர்ச்சியா தான் கண்டவர். நான் நைஸா போயிட்டேன். அப்ப டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு நான் ஒன்றும் செய்யல. அப்போ போயிருந்துட்டு ஆள் திருந்த எதிர்ச்சியா கண்டு, ஐயோ!
ஆ.
வாங்க ஐஸ்கிரீம் குடிப்போம்.
<laughs> நேற்று எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தது, எனக்கு சரியான பிஸி நேற்று நான்.
அப்போ ஆளுக்கு எடுத்தால் ஆள் வடிவாக கதைக்கணும். அப்போ எடுக்கலாம் போச்சு. அப்போ இன்றைக்கு தான் ஆளோட தொடர்பு கொள்ளணும். அப்போ அவர் சொல்கிற தன்னை மனுஷன் சொல்கிறான், நீ ஒரு ஒத்த ரோட்டு தானே, நீ கவனமாக போடு, தனியாக போண்டு.
ம். <laughs>
அது மாதிரி கொஞ்சம் ஆள் என்ன கொதிநிலை, எல்லாரும் கொதிநிலையில தான் நிற்கிறோம்.
ம்.
ரஷ்யா உக்ரைனுடன் போர் தொடுத்ததன் காரணமாக உயிரிழந்த மக்கள் தொகை கொஞ்சம் அல்ல. ரஷ்யா உக்ரைன் செத்து இவ்வளோ மாட்டேங்குது இப்போ தானே இருந்தும் இன்னமும் மனிதர்களை வேட்டையாடும் அந்த போர் தணியவில்லை.
ம்.
மனிதர்களை மனிதர்கள் வேட்டையாடி கொண்டிருக்கிறார்கள். பேருந்து என்னத்துக்கு இனி உலகம்.
ம்.
இதுபோன்று இஸ்ரேல் காஷா மீது நடத்திய தாக்குதலின் கொடூரம் மிக மோசமானது. இஸ்ரேல் காசா கடவுளை.
சிலுகாசா போரும் அநியாயம் என்ன?
குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் என காசா மக்கள் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு இரையாகி வருகின்றனர். அது குழந்தைகள், பெரியவர், முதியவர் என்று ஒன்றும் இல்லை. நாங்கள் நிஜம் வெளிநாடுகள் இதெல்லாம் பார்த்து செய்யும். எங்கள் நாட்டில் நாங்கள் எல்லாம் சாரம் குழந்தைகள் சாரம் இது இல்லடா உதய நிலமா. அமெரிக்கா அடித்தாலும் இப்படி தான் அடிக்கும் போல என்ன
ஏன் சண்டை பிடிக்கிறாங்க இவங்க? என்னண்டாப்பா தடுக்கிறது?
அடி எங்கண்ட சண்டை, வீடு சண்டை, நாட்டு சண்டை, ஊர் சண்டைகளை திறக்க முடியலையா? இது நாட்டு சண்டை நன்றாக இருக்குது. காசா மக்கள் நாளுக்கு நாள் கொல்லப்படுவது கண்டு உலக நாடுகள் மௌனம் காப்பதுதான் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். என்ன சொல்லுவா இவங்களெல்லாம் யோசிச்சு பிளான் போட்டுட்டாங்க. சனத்தை கொஞ்சம் குறைக்க வேண்டியிருக்கு, கொஞ்சம் குறையட்டும், பேசாம இருங்கடாப்பா, குறையட்டும் குறையட்டும், இன்னும் என்ன டாக்கெட் இருக்கு, பொறு பொறு ரெண்டு பிளான் போடுறாங்க. மூணு அறைக்கு இருந்தோன்னு தனி அறைக்கு இருந்து தான் பிளான் போடுறது தெரியுமா?
கொஞ்சம் பேர் போட்டாலும் போட்டிருப்பாங்க.
தெரியுமா? பெரிய உலக வர்க்கங்கள் எல்லாம் சேர்ந்து சனத்தொகையை குறைக்கிறதாங்க கொஞ்சம் கொஞ்சம் காலத்துக்கு இருக்கா. ஓ அதுதான் கொரோனாவாலையும் கொரோனாவால் இருக்கலாம் இல்லை இருக்குது.
ஆ, இருக்கலாம். இருக்கலாம். ம்.
கொரோனாவால் குறைச்சி அதுவும் காணாது. இப்போ குறைக்க விட்டுடாது. குறைச்சாதான் பூமியை ஒரு சமநிலைக்கு கொண்டு வரலாம்.
ம்.
அல்லாட்டி கொஞ்சம் பிரச்சனை. அதான் ஆடுதுங்க, தட்டுவல் எல்லாம் கலருது. <laughs> பூட்டு நான் நட்டுவல் போல. இனி புரியல் எல்லாம் மாற்றி பூட்டி விட்டால் தான் சரி.
ம்.
எங்கள் நாட்டிலே அந்த நட்டுவல் பூட்டுப்பட இல்லையா? அது ஒரிஜினல் இதால் ஸ்டீலாலே அடிக்கப்பட்டிருக்குங்க இலங்கை பக்கம். எங்களுக்கு இந்த பொருத்தங்கள் இல்லை, இந்த வெல்டிங் பண்ண இல்லை, வெல்டிங் பண்ணி நட்டுவல் பூட்டு இல்லை.
விளையாடலாம் இல்லை, விளையாடலாம் இல்லை.
ஓ அது அந்த அந்த என்னடா சொல்கிற அந்த ஒரிஜினலாகவே பார்ப்பு. அது அப்போ பார்ப்பு தெரியாமல் ஒரிஜினல் இருக்கும் அது மாதிரி.
அதே மாதிரி விளையாட்டு.
அதான எங்கள் நாடு ஆறுற இல்லை. ஒரு நாட்டு மக்கள் மீது மிக மோசமான தாக்குதலை இன்னொரு நாடு மேற்கொள்ளும் போது இதர நாடுகள் பேசாமல் இருப்பதாயின் இருக்கின்றதாயின் அதுவே பொதுமை என்றாகிவிடும். எல்லாம் பொதுமை, எல்லாரும் சேர்ந்து தான் நடிக்கிறாங்க. எங்களை நாட்டையும் அடிக்க எல்லாரும் பார்த்துட்டு தான் இருந்தோம்.
ம்.
அது என்னண்டு மன்னிக்க முடியாது உலக நாட்டை. நானும் நீ மன்னிக்கலாமோ? நாங்கள் மன்னிக்க மாட்டோம். அதுக்குள்ளே ஒரு ஒரு சின்ன இனத்தை அதுவும் ஒரு அரசு அடித்தாலும் பரவாயில்லை, நாங்கள் பாவம் ஒரு சிறுமையாக பேருந்து சொல்லிவினோம், சிறுபான்மையினம் சிறுபான்மையினம் அதை பாவம் வரும்.
கடைசி மட்டும் பண்ணிக்க மாட்டோமா? அதான் நாங்களும் சொன்னாங்க.
ஆனால் எல்லாரும் சேர்த்து வச்சு எங்களுக்கு அடிச்சு விட்டாங்களே. என்ன என்ன அடி அடித்தாங்க?
வெள்ளத்தை விட்ட.
நான் அழுதுடு வேண்டாம். அந்த வடிவேல் மாதிரி என்ன அடிடா அடித்தாங்க. சு அது எங்களை மனுஷரை போடுறோக்கு என்ன கொத்து குண்டு என்ன என்ன வெட்டி என்னடா கடவுளே பொசுங்கிட்டோம் நாங்கள்.
ஃபுல்லாக விளையாட்டுகள் காட்டிக்கொண்டோம்.
ஆம், வலியார் அடித்தால் எளியார் அதை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நியதி என்பது போல் வல்லாதிக்க நாடுகள் மௌனம் காக்கின்றது.
பாத்தியா, நாங்கள் காய்க்கிற மாதிரியே டக்குன்னு ஆசிரியரும்
எங்களுக்கும் வெளியார் அடிச்சார் எளியார், நாங்கள் நேரம் கேட்டோண்டு இருந்தோம், தாங்கி கொண்டு இருந்தோம், சித்தத்தோட பார்த்து அழுதோம், அவ்வளோதான். என்ன செய்ய முடியும் எங்களால்?
ம்.
அனாதைகளாக்கப்பட்டோம். யாரிடம் எடுத்துரைப்போம்?
என்ன செய்வது பராபரனே.
ஆண்டவனும் கண்ணை மூடிவிட்டான் அந்த நேரம். நிலைமை இதுவாக இருக்கையில் இப்போது இந்தியா பாகிஸ்தானுக்கிடையே போர் கனன்று கொண்டிருக்கிறது எனும் செய்தி மனித நேயம் உள்ளவர்களை பதை பதைக்க வைக்கிறது. அப்போ எங்களுக்கு மனித நேயம் கிடக்கும், அது பதை பதைக்குது.
கஷ்டமா இருக்கு.
அந்தோ இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதிக்கொண்டால் அதன் விளைவு எத்துணை பேரழிவாக இருக்கும் என்பதை எவரும் கூறி தெரிய வேண்டியதில்லை. கடவுளே, பாகிஸ்தானும் இது துவங்கி சென்றா இந்தியா துவங்கினா அழிவு சும்மா சில்லற விளையாட்டு இருக்காது, பேரழிவாக இருக்கும்.
ம்.
ஆக இந்தியா பாகிஸ்தான் நாடுகளிடையே அமைதியை சமாதானத்தை ஏற்படுத்துவதில் உலக நாடுகளும் ஐநா சபையும் களத்தில் இறங்க வேண்டும். எங்கே உலக நாடும் ஐநா சபையும் இருக்குது? ஐநா சபை ஏன் அமைச்சேன்னு தெரியாமல் போச்சு. அவங்க தங்கள் பாடு, நாடுகள் தங்கள் பாடு.
ம்.
எப்பாடுபட்டு இரு நாடுகளிடையும் சூழ்ந்துள்ள போர் மூட்டத்தை கலைப்பதுதான் இன்றைய உடனடி தேவை. இன்றைக்கு உடனடி தேவை என்னென்று சொன்னால், உடனடியாக நிப்பாட்டுங்க சண்டையை.
எப்படியாவது நிப்பாட்டுங்க சண்டைய.
இது வில்லங்கமாக போக போகுது. மழையும் வரப்போகுது, என்ன காலமேறிய மழை வரப்போகுது. ஆகையினால இந்த போராட்டத்தை ஐயா மோடி ஐயா ஒருக்கா பார்த்துக்கிறது செய்யுங்க ஐயா. கோபப்பட்டு இதுவெல்லாம் செய்யலாம் ஐயா, கவனமாக பார்த்து இருக்கா நிப்பாட்டுங்கோ. பாகிஸ்தான் சரி சரி என்ன பாகிஸ்தான் இப்படித்தான், நாங்கள் பாகிஸ்தானுக்கு அடிக்கிற பெரிய வேலை இல்லை. பாகிஸ்தானை அடிச்சு துறைச்சு பெரிய வேலை இந்தியாவுக்கு அடிச்சு போடலாம் மோடி ஐயா. நாங்கள் என்னடா அடிச்சு போடுவோம்.
மனிதாபிமானம்.
இதை ஏன் இது சும்மா தேவையில்லா வேலையை பார்ப்பாங்க. கொஞ்சம் மனிதாபிமானம் பார்த்து
அடிச்சு அடிச்சு போட்டு அழுது கொண்டு இருக்கிற இல்லை.
பொறுத்து விடுங்க. நான் வேணுமெண்டா சைன் பண்ணி கடிதத்தையும் அனுப்பி விட்றேன். நீங்கள் பார்த்துருக்கோம் என்ன பேச்சு. ஐநாவை கூப்பிடுவோம் நாங்கள். ஐநாவை கூப்பிட்டா தான் என்ன, ஐநா தயவு செய்து ஐநா தலையிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
சரி,
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள். போயிட்டு வரோம்.